கோவை மாநகரில் பொள்ளாச்சி ரோடு சுந்தராபுரத்தில் இன்று ராம்ராஜ் காட்டன் ஷோரூமை அறம் கட்டளை அண்ணன் அன்பரசனுடைய பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டது. அபிராமி ஹாஸ்பிட்டல் டாக்டர் குந்தி தேவி அவர்களும் டாக்டர் பெரியசாமி அவர்களும் குத்துவிளக்கேற்றி இந்த நிகழ்வை சிறப்பித்தார்கள். முதல் விற்பனையை டாக்டர் பெரியசாமி துவக்கி வைக்க டொயோட்டா எம்டி பிரசாத் அவர்கள் முதல் விற்பனை பெற்றுக்கொண்ட நிகழ்வு இன்று நல்லபடியாக நடந்தது. கோவை மாநகரில் அனைத்து ஊர்களுக்கு செல்லும் வழியில் எங்களுடைய ராம்ராஜ் காட்டன் ஷோரூம் கிளை ஏற்கனவே திறந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பொள்ளாச்சி ரோட்டில் சுந்தராபுரத்தில் இன்றுதான் முதல் முதலாக திறந்து திறக்கிறோம். இந்த கிளையில் பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரை அனைத்து ஆண்களுக்கு தேவையான நம்முடைய பாரம்பரிய வேட்டியை இன்று ஒரு டிஸ்பிளே செய்துள்ளோம். அதுபோக லினன், முகூர்த்த கலெக்ஷனுக்கு உண்டான பட்டு வேஷ்டி, பட்டு சட்டுகள், மற்றபடி பைஜாமா குர்தாக்கள் இவை அனைத்தையும் பெண்களுக்கான பாரம்பரிய காட்டன் சேலைகளை இங்கு நாங்கள் விற்பனைக்கு வைத்துள்ளோம். இதுவரை ராம்ராஜ் காட்டனுக்கு கொடுத்த ஆதரவை போல வருகிற காலங்களுக்கும் இந்த ஏரியா மக்கள் ராம்ராஜ் காட்டனுக்கு தொடர்ந்து ஆதரவை கொடுத்து வருகிற பொங்கல் கண் பண்டிகை, பாரம்பரியமிக்க கல்ச்சர் கலாச்சார பண்டிகையை மிக விமர்சையாக கொண்டாட அனைத்து விதமான ரகங்களையும் நாங்கள் இங்கே விற்பனைக்கு தயாராக ஏற்பாடு செய்து சங் பொங்கலுக்கு முன்பாக இந்த நிறுவனத்தை கிளையை திறந்துள்ளோம். இதை மக்களாகிய நீங்கள் அனைவரும் சரியாக உபயோகித்துக் கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் வரக்கூடிய பொங்கலுக்கு ராம்ராஜ் காட்டன் வாழ்த்துக்களையும் வாழ்முறை வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
இது எத்தனாவது கடைங்க பிரான்ச்?
முந்நூற்று மேலே இருக்கு. கரெக்டாக ஃபிகர் தெரியல, முந்நூற்றி மேலே இருக்கு.
இந்த வாய்ட்டிகள் வாரத்தில் சேல்ஸ் எப்படி இருக்குங்க?
ஆமாம் ஆமாம், அந்த பத்துலைங்க எல்லாம் கரெக்டாக ஏழாம் ஒன்று டு ஏழு வச்சோம். அஞ்சாம் தேதி எல்லா பக்கம் தீர்ந்து போச்சு. இங்கே அதான் கேட்டேன், வேட்டி வாரத்துக்கு தான் இங்கே வச்சிருக்கீங்களான்னு கேட்டேன், இல்லை அப்படின்ட்டாங்க.
வேஷ்டி வர மாதிரி பொங்கலுக்கு ஏதாவது ஆஃபர்ஸ் கூடுதல்?
அதுக்காக தான் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். வெட்டி வர ஆரம்பிச்சது ஒன்று டு செவன் ஆரம்பிக்கிற போது அது பொங்கலுக்கு எடுத்துக்கிற வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த பண்ணியிருக்கிறோம். ஆறாம் தேதி ஜனவரி ஆறு வேட்டி தினமாக இருந்ததுனால அந்த ஒரு நாள் கொண்டாடினா பொங்கல் பண்ண முடியாதுங்கிறதுக்காக நாங்கள் ஒவ்வொரு வாரம் வருஷமும் ஒன்றாம் தேதி ஏழாம் தேதி இந்த பொங்கல் பண்டிகை முன்னிட்டு இந்த வேட்டி வாரத்தை முன்னிட்டு ஒரு வாரமாக கொண்டாடுற மாதிரி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட பொங்கலுக்கு வேணுங்கிற எல்லாமே வந்து அந்த அந்த வேட்டி வாரத்தை வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறதுக்காகவும் அந்த ஒரு ஜனவரி பிறந்தோடனே பொங்கல் வர்றதோடனே வந்து ஜல்லிக்கட்டு இதெல்லாம் வந்தோடனே நம்முடைய கல்ச்சரு, நம்முடைய கிராம சூழ்நிலை எல்லாத்துக்கும் மைண்டில் ஒரு செலிப்ரேட் மூடு வந்துடுது. எல்லாத்துக்குமே எந்த நிகழ்ச்சியில் பார்த்தாலுமே, டிவி நிகழ்ச்சியில் பார்த்தாலும் சரி, சினிமாவில் பார்த்தாலுமே சரி, எல்லா கேம்பெயருமே வந்து வேட்டி கட்டிட்டு வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு வருஷமாகவே அதை நடைமுறை கொண்டு வந்துட்டோம். அதனால் அந்த அஹ் ஜல்லிக்கட்டு, பொங்கல் கலாச்சார பண்டிகை இருக்கனால நம்முடைய ட்ரெடிஷனல் கலாச்சார வேட்டிக்கு வந்து எல்லாருமே முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பிறந்த குழந்தை பெரியவங்க சிறியவங்க எல்லாருமே இன்னைக்கு வேட்டி கட்டுறாங்க. எல்லா ஸ்கூல்லையும் வந்து அந்த பொங்கல் பண்டிகை வேட்டி கட்டி கு- குழந்தைங்க கொண்டாடுறாங்க. காலேஜ் பசங்க கொண்டாடுறாங்க, ஐடியில் கொண்டாடுறாங்க. இது மிகப்பெரிய ஒரு நம்முடைய ஒரு சுதேசிக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்குது. நம்முடைய மறந்துபோன கலாச்சாரத்தை ராம்ராஜ் எடுத்துட்டு வந்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் பிரபலியப்படுத்துறதுக்கு மக்கள் எல்லாரும் நல்லா ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே.